மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம முதல்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா செலவு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? வருவாய். வருவாய்னா என்ன? அதாவது இப்போ உங்கள் அப்பாட்ட போய், அப்பா நம்ம உங்களுக்கு எவ்வளோ வருமானம் அப்படின்னு கேட்டிருக்கியா நீ? சொல்லுவார், எனக்கு இவ்வளோ ரூபா வருமானம் அப்படின்னு சொல்லுவார். இப்போ ஒரு கடைக்கார்ட்ட போய் கேட்குறோம், உங்களுக்கு எவ்வளோ வருமானம் அப்படின்னு. மாதம் எனக்கு ஐயாயிரம் ரூபா வருமானம் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி அப்படின்னா, இப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு ஜவுளி கடை வச்சுருக்காருன்னு வச்சுக்கோ. ஜவுளி கடையில் துணிமணி விற்பனை பண்ணுறாரு. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ துணி விற்பனை பண்ணியிருக்காரு, ஸோ அதுலேருந்து அவருக்கு எவ்வளோ வருமானம் வந்திருக்கு, ஸோ அதை தான் அவர் என்ன சொல்லுவார், என்னுடைய ஒரு நாள் வருமானம் இவ்வளவு அப்படின்னு சொல்லுவார். அப்போ வருவாய் அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு நிறுவனம் அது உற்பத்தி செய்த பண்டங்களை விற்பனை செய்வதனால் அந்த நிறுவனத்துக்கு கிடைக்கக்கூடிய பணமே வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். பொருளியலில் வருவாய் அப்படின்னு சொல்லும்போது விற்பனை வருவாய் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த வருவாய் அப்படிங்கிற கருத்து நம்ம பார்க்கும்போது மிக முக்கியமாக ஒரு மூணு கருத்துக்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. என்னென்ன அப்படின்னு சொன்னால், மொத்த வருவாய், சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய். ஸோ இந்த மூன்று கருத்துக்களை நம்ம இப்போ என்ன பண்ணோம், ரொம்ப தெளிவாக பார்த்துக்க வேண்டியது. இப்போ வருவாய்னா என்னன்னு சொல்லிட்டோம். இப்போ மொத்த வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். மொத்த வருவாய்னா என்ன? அதாவது ஒரு நிறுவனம் தான் உற்பத்தி செய்த பண்டங்களை விற்பனை செய்வதனால் கிடைக்கக்கூடிய மொத்த வருமானமே மொத்த வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இப்போ ஒரு நிறுவனம் செல்ஃபோன் உற்பத்தி பண்ணுது அப்படின்னு வச்சுக்குவோம். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ஆயிரம் செல்ஃபோன் அவங்க என்ன பண்ணுறாங்க, உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆயிரம் செல்ஃபோனை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐநூறுரூபா ஒரு செல்ஃபோனுடைய விலை என்ன, ஐநூறுரூபா. மொத்தம் எத்தனை விற்பனை பண்ணுறாங்க, ஆயிரம் செல்ஃபோன். அப்போ அந்த நிறுவனத்தினுடைய மொத்த வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆயிரத்தையும் அந்த ஒரு பண்டத்தினுடைய விலையையும் நம்ம என்ன பண்ணுறோம், பெருக்கிறோம். ஆயிரம் இன்ட்டு ஐநூறு, அப்போ எவ்வளோ வருது, அஞ்சு லட்சம் ரூபா என்ன அது வருமானமாக வருகிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மொத்த வருவாய் அப்படின்னு சொல்கிறது விற்பனை செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கையை அந்த பண்டத்தினுடைய விலையால் பெருக்க கிடைக்கக்கூடியது மொத்த வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மொத்த வருவாயை நம்ம என்ன பண்ணுறோம், டோட்டல் ரெவன்யூ அப்படின்னு சொல்கிறோம், டிஆர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை வச்சு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, T R is equal to P into Q அப்படின்னு சொல்கிறோம். பி அப்படின்னு சொன்னால் என்னது, விலை, அந்த பண்டத்தினுடைய விலை. கியூன்னு என்னது, விற்பனை செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் என்ன சொல்கிறோம், T R is equal to P Q அப்படிங்கிறதா மொத்த வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மொத்த வருவாய்னா விற்பனை செய்யப்பட்ட பண்டங்கள் அனைத்தையும் ஒரு குறிப்பிட்ட விலையில் அந்த பண்டத்தினுடைய விலையால் பெருக்க கிடைப்பது மொத்த வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அடுத்தது என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், சராசரி வருவாய் அப்படின்னு பார்க்குறோம்.
சராசரி வருவாய் அப்படின்னா ஒரு பண்டத்திற்கான வருவாய், அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சராசரி வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். வேற எப்படி சொல்லலாம் சராசரி வருவாய் அப்படின்னு சொன்னால், மொத்த வருவாயை விற்பனை செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது சராசரி வருவாய். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இறுதிநிலை வருவாய் அப்படின்னு பார்க்குறோம். இறுதிநிலை வருவாய் அப்படின்னா மார்ஜினல் ரெவன்யூ அப்படின்னு சொல்கிறோம். அதான் எம்ஆர் அப்படின்னு சொல்கிறோம். எம்ஆர் அப்படின்னா மார்ஜினல் ரெவன்யூ, அதாவது கூடுதலாக ஓரலகு பண்டத்தை விற்பனை செய்வதால் மொத்த வருவாயில் ஏற்படுகின்ற கூடுதல், அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இறுதிநிலை வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது M R is equal to T R N minus T R N minus one அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இப்போ ஒரு பண்டம் விற்பனை பண்ணுறாங்க, அந்த நிறுவனத்தினுடைய மொத்த வருமானம் எவ்வளவு, நூறு அப்படின்னு வச்சுக்கோம். ஒரு பண்டத்தை விற்பனை பண்ணதுனால அந்த வருமானத்து அந்த நிறுவனத்துடைய மொத்த வருமானம் நூறு. இப்போ ரெண்டாவது பண்டம் விற்பனை பண்ணுறாங்க, அப்போ அந்த நிறுவனத்துடைய மொத்த வருமானம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது. அப்போ கூடுதலாக ஒரு பண்டம் சேர்த்து விற்றதுனால அந்த மொத்த வருமானம் எவ்வளோ கூடியிருக்கு, நூற்றி எண்பதுங்கிறது எண்பது ரூபா கூடியிருக்கு இல்லையா? ஸோ அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இறுதிநிலை வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். கூடுதலாக ஓரளவு பண்டத்தை விற்பனை செய்வதால் மொத்த வருவாயில் ஏற்படுகின்ற கூடுதல் இறுதிநிலை வருவாய். அதாவது இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அதுக்கு ஈக்குவேஷன் என்ன சொன்னோம், M R is equal to T R N minus T R N minus one அப்படின்னு சொன்னோம். இப்போ ரெண்டு பொருள் விற்பனை பண்ணதுனால மொத்த வருவாய் எவ்வளவு, நூற்றி எண்பது. ஸோ அதுதான் எனது டிஆர்என் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பண்டம் விற்பனை செய்ததுனால மொத்த வருமானம் எவ்வளவு, நூறு. அது டிஆர்என் மைனஸ் ஒன். அப்போ நூற்றி எண்பதுலேருந்து நூறு கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது என்னது, எண்பது. அதைத்தான் என்ன சொல்கிறோம், இறுதிநிலை வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ இறுதிநிலை வருவாய் என்பது கூடுதலாக ஓரலகு பண்டத்தை விற்பனை செய்வதால் மொத்த வருவாயில் ஏற்படுகின்ற கூடுதல் இறுதிநிலை வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ M R is equal to T R N minus T R N minus one அப்படின்னு பார்க்கணும். சரியா? அப்போ இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் மூணு கருத்துக்கள் பார்த்துருக்குறோம். என்னென்ன கருத்து? மொத்த வருவாய், சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய். மொத்த வருவாய் என்ன சொல்லியிருக்கோம், டிஆர். சராசரி வருவாய் ஏஆர், இறுதிநிலை வருவாய் எம்ஆர். ஸோ இதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும், இதை மறந்துடக்கூடாது. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், மொத்த வருவாய், இந்த வருவாய் கோடுகளினுடைய வளைகோடுகள், அதனுடைய இயல்புகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மொத்த வருவாய். மொத்த வருவாய்னா டோட்டல் ரெவன்யூ அப்படின்னு சொல்கிறோம். இந்த மொத்த வருவாய் வளைகோடானது எப்படி இருக்கும்? அதாவது இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மாறும் விலைகளில் எப்படி இருக்கும், மாறாத விலைகளில் எப்படி இருக்கும். அதாவது அங்காடியில் வந்து சில அங்காடியில் வந்து விலை மாறாமல் இருக்கும், சில அங்காடியில் விலை மாறிக்கொண்டு இருக்கும்.
மாறாத விலை அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு அங்காடி இருக்குது. அதாவது அங்காடியில் ரெண்டு வகை இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்கோ. நம்ம அடுத்த பாடத்தில் படிப்போம், அங்காடி அமைப்பும் விலை தீர்மானமும் அப்படிங்கிற பாடத்தில். அதில் அங்காடின்னு வரும். அதில் நிறைவு போட்டி அங்காடி, நிறைகுறை போட்டி அங்காடி. இப்போ மொத்த வருவாய் வளைகோட்டினுடைய வடிவங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மொத்த வருவாய் வளைகோடானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதை ரெண்டு முறையில் பார்க்குறோம். அதாவது மாறாத விலையில் வருவாய் வளைகோடு, மாறும் விலையில் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ மாறாத விலை மாறும் விலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அங்காடிகள் இருக்குது. நம்ம அதை பின்னாடி வரக்கூடிய பாடத்தில் பார்ப்போம். அதாவது நிறைவு போட்டி அங்காடி, நிறைகுறை போட்டி அங்காடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிறைவு போட்டி அங்காடியில் தான் விலையானது மாறாமல் இருக்கும். ஏன்னா அங்கே வந்து உற்பத்தியாளர் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஸோ விலையில் மாற்றம் இருக்காது. நிறைகுறை போட்டியில் பார்த்தீங்கன்னா உற்பத்தியாளருடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். ஸோ அங்கே வந்து விலையில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ முதல்ல மாறாத விலையில் மொத்த வருவாயினுடைய வளைகோடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ மாறாத விலை அப்படிங்கிறத இப்போ நம்ம அந்த வரைபடத்தில் பார்க்கலாம். அட்டவணையை பார்க்குறோம். முதல்ல அட்டவணையில் விற்பனையினுடைய அளவு கொடுத்துருக்குறோம். விற்பனையானது ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு அதிகரித்து கொண்டே செல்கிறது. விலையானது மாறாமல் ஒரே அளவாக இருக்கிறது. இப்போ விலை என்னன்னு சொல்கிறோம், அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த அஞ்சு ரூபா என்னது மாறாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மொத்த வருவாய் என்னது, டி அதாவது பி இன்ட்டு கியூன்னு சொல்லியிருக்கோம். அதாவது விலையை பண்டத்தின் எண்ணிக்கையால் பெருக்க கிடைக்கக்கூடியது மொத்த வருவாய். அப்போ ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு ரூபா, ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து ரூபா, மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு ரூபா, நாலு இன்ட்டு அஞ்சு இருபது ரூபா அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த மொத்த வருவாயினுடைய வளைகோடானது அதாவது ஒரே சீராக அதிகரித்து கொண்டே செல்லுகிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை தான் அட்டவணையில் பார்க்குறோம். ஸோ இந்த அட்டவணையில் இருக்கிறத நம்ம வரைபடத்தில் சொல்கிறோம். இந்த வரைபடத்தில் பார்க்குறோம். வரைபடத்தில் எக்ஸ் அச்சில் என்ன வச்சுருக்கிறோம், எண்ணிக்கை, அதாவது விற்பனை செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கை இருக்குது. ஒய் அச்சில் என்ன இருக்குது, மொத்த வருவாயினுடைய அளவு இருக்குது. இப்போ விலையானது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்துன்னு அதிகரித்தே கொண்டே செல்கிறது. அப்போ மொத்த வருவாய் என்ன ஆகுது, அஞ்சு பத்து பதினஞ்சு இருபதுன்னு ஒரே சீராக அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதனால தான் அந்த மொத்த வருவாய் வளைகோடானது கீழிருந்து மேல் நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த வரைபடத்தில் பார்க்குற டிஆர் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அதுதான் மொத்த வருவாய் வளைகோடானது. இந்த வளைகோடானது ஒரே சீராக ஒரே அளவாக அதிகரித்து கொண்டே செல்லும் அப்படிங்கிறத நம்ம இந்த வரைபடத்தில் பார்க்குறோம். அடுத்தது மாறாத விலையில் இப்போ பார்த்தோம். அடுத்து மாறும் விலையில் மொத்த வருவாயினுடைய வளைகோடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாறும் விலை அப்படின்னு சொல்லும்போது அது நிறைகுறை போட்டியில் நம்ம சொல்கிறோம்.
மாறும் விலை அதாவது பார்த்தீங்கன்னா விலையானது குறைஞ்சிக்கிட்டே வரும். பத்து, ஒம்பது, எட்டு, ஏழுன்னு விலை குறைஞ்சிக்கிட்டே வரும். விற்பனையுடைய அளவு என்ன இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு அதிகரித்து கொண்டே செல்கிறது. அதாவது லாபம் சம்பாதிக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விலையை குறைக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ விலை குறையும் போது லாபம் ஓரளவுக்கு அதிகமாக உற்பத்தியாகும், லாபம் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மொ மாறு மாறும் விலையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த வளைகோடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்தில் அதிகரிக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவு போனே உச்சத்துக்கு போகும், மறுபடியும் என்ன ஆகும், குறையக்கூடியதாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம இந்த அட்டவணையில் பார்க்குறோம். இந்த அட்டவணையில் விலையானது எப்படி வருது? பத்து, ஒன்பது, எட்டு, ஏழுன்னு குறைஞ்சிக்கிட்டே வருது. மொத்த வருவாய் பார்க்குறோம், பத்து, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பது, இருபத்தி எட்டு அப்படின்னு திருப்பி குறையுது. அப்போ இந்த உச்சத்தில் இருக்கும், அதாவது ஆரம்பத்தில் விலை குறைவாக இருந்து அதாவது வருவாய் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், அப்புறம் கூடிக்கிட்டே போகும். ஒரு குறிப்பிட்ட உச்சத்துக்கு போனோடனே மறுபடியும் என்னாகும், அந்த மொத்த வருவாயானது குறைய ஆரம்பித்து விடும். எனவே இந்த மொத்த வருவாய் வளைகோடானது மாறும் விலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு வளைவு கோடாக இருக்கும். அதாவது குறை முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு உச்சத்துக்கு போய் மீண்டும் என்னாகும், குறைய ஆரம்பித்து விடும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம அந்த வ வளைகோட்டில் அந்த வரைபடத்தில் அட்டவணையில் நம்ம பார்த்துருக்குறோம். சரியா? அப்போ மொத்த வருவாய் அப்படிங்கிறது ரெண்டு விதத்தில் பார்த்துருக்குறோம். எப்படி பார்த்துருக்குறோம்? மாறும் விலையில் பார்த்தோம், மாறாத விலையில் அப்படின்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த சராசரி வருவாய்க்கும் இறுதிநிலை வருவாய்க்கும் என்ன, அதாவது மாறுகின்ற விலையில் எப்படி இருக்கும், மாறாத விலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த வளைகோடுகளுடைய வடிவம் எப்படி இருக்குது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்த பாடத்தில் நம்ம படிக்கிறதுக்கு, அடுத்த பாடத்தில் என்ன பண்ணுறோம், அதாவது விலை தீர்மானம் அப்படிங்கிற பாடத்தில் அது மிகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இதனுடைய வளைகோடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இப்போ பார்த்துட்டு வரோம். இப்போ சராசரி வருவாய்க்கும் இறுதிநிலை வருவாய்க்கும் என்ன, அந்த மாறாத விலையில் எப்படி இருக்கும், மாறும் விலையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நமக்கு சராசரி வருவாய்னா தெரியும். சராசரி வருவாய்னா என்ன சொல்லியிருக்கோம்? மொத்த வருவாயை விற்பனை செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கையால் வகுத்தால் கிடைக்கக்கூடியது சராசரி வருவாய். இறுதிநிலை வருவாய்னா என்ன? கூடுதலாக ஓரளவு பண்டத்தை விற்பனை செய்வதால் மொத்த வருவாயில் ஏற்படக்கூடிய கூடுதல் இறுதிநிலை வருவாய். ஸோ இது நமக்கு நல்லா தெரியும். ஸோ இதை வச்சு தான் இப்போ நம்ம ஒரு அட்டவணை பார்க்குறோம். இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா விலை இருக்கும், மொத்த வருவாய் இருக்கும், சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய் இருக்கும். ஸோ அதனுடைய இயல்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ அட்டவணையில் பார்க்குறோம். விற்பனை செய்யப்பட்ட அலகு அது என்ன ஆகிட்டே வருது? கூடிக்கிட்டே வருது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு கூடுது. விலை என்னவா இருக்குது? மாறாத விலை. அப்போ என்ன ஆகும்? விலை ஒரே அளவு அஞ்சு அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னே இருக்கும். இப்போ மொத்த வருவாய் என்ன ஆகுது? அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, முப்பதுன்னு அதிகரிச்சுட்டே போகுது.
அப்போ சராசரி வருவாய் எப்படி இருக்கும்? சராசரி வருவாய் எதுக்கு சமம் சொன்னோம்? விலைக்கு சமம் சொன்னோம். அல்லது சராசரி வருவாய் என்ன சொன்னோம்? மொத்த வருவாயை விற்பனை செய்யப்பட்ட பண்டங்களின் எண்ணிக்கையால் வகுக்க கிடைப்பது தான் சராசரி வருவாய் அப்படின்னு சொன்னோம். இப்போ ரெண்டு பண்டம் விற்பனை பண்ணியிருக்கிறாங்க, மொத்த வருவாய் எவ்வளவு? பத்து. அப்போ சராசரி வருவாய் என்ன சொல்கிறோம்? பத்து பை ரெண்டு, சுருக்குனா எவ்வளோ வருது? அஞ்சு. அப்போ சராசரி வருவாய் எதுக்கு சமமாக இருக்குது? விலைக்கு சமமாக இருக்கிறது. அதனால சராசரி வருவாய் எப்படி தான் இருக்குது? அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னே இருக்குது. இப்போ இறுதிநிலை வருவாய் பார்க்குறோம். இறுதிநிலை வருவாய்னா என்னன்னு சொல்லியிருக்கோம்? கூடுதலாக ஓரளவு பண்டத்தை விற்பனை செய்வதால் மொத்த வருவாயில் ஏற்படக்கூடிய கூடுதல். இப்போ மூணு பண்டம் விற்பனை செஞ்சுருக்கிறோம், மொத்த வருவாய் எவ்வளவு? பதினஞ்சு. இப்போ நாலு பண்டம் விற்பனை பண்ணுறோம், மொத்த வருவாய் எவ்வளவு? இருபது. அந்த கூடுதலாக ஒரு பண்டம் விற்பனை செய்ததுனால அந்த மொத்த வருவாய் எவ்வளோ கூடியிருக்கு? பதினஞ்சுலேருந்து இருபதுன்னு கூடியிருக்கு. அப்போ எவ்வளோ கூடியிருக்கு? அஞ்சு ரூபா கூடியிருக்குது. அப்போ இறுதிநிலை வருவாய் என்ன வருது? அஞ்சு. ஸோ இதுவும் என்ன ஆகுது? மாறாமல் இருக்கிறது. அப்போ மாறாத விலையில் சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் மாறாமல் இருக்கும். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த அட்டவணையில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த அட்டவணையில் இருக்கிறது அப்படி நம்ம என்ன பண்ணுறோம்? வரைபடத்தில் சொல்கிறோம். இந்த வரைபடத்தில் பார்த்தோம்னா எக்ஸ்ஹெச்சில் என்ன வச்சுருக்கிறோம்? வெளியீடு அல்லது உற்பத்தி. ஒய்ஹெச்சில் விலை அப்படின்னு இருக்கு. ஏஆர் அப்படிங்கிறது என்னது? சராசரி வருவாய் வளைகோடு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஏஆர்னு ஒரு கோடு மட்டும் தான் தெரியுது. ஆனால் இந்த ஒரு கோட்டில் ரெண்டுமே உள்ளடங்கி இருக்குது. அதாவது ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கிறது. ஏஆரும் எம்ஆரும் சமமாக இருக்கிறது. A R is equal to M R. அதுதான் என்னது? இந்த மாறாத விலையில். அப்போ இந்த மாறாத விலையில் இந்த வருவாய் கோடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ஹெச்சுக்கு இணையாக ஒரு படுக்கை கோடாக இருக்கிறது. அந்த வரைபடத்தில் பாரு, அஞ்சு ரூபாய் அப்படின்னு பார்க்குறோமா, அதுக்கு நேராக ஒரு கோடு வருது இல்லையா? ஸோ அது எப்படி இருக்குது? எக்ஸ்ஹெச்சுக்கு இணையாக ஒரு படுக்கை கோடாக இருக்கிறது. அப்போ மாறாத விலையில் சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் எக்ஸ்ஹெச்சுக்கு இணையாக ஒரு படுக்கை கோடாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம்? தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். சரியா? இப்போ அடுத்தது இந்த விலை குறையும் போது அப்படின்னு சொல்கிறோம். நம்ம விலை எங்கே குறையும்? எந்த அங்காடியில் குறையும்? நிறை குறை போட்டியில் விலை குறையும். அப்படி விலை குறையும் போது சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் எந்த மாதிரியான வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது சரா விலை குறையும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அட்டவணையில் பாருங்கள். இந்த அட்டவணையில் என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால் விற்பனை செய்யப்பட்ட அலகு, விலை, மொத்த வருவாய், இறுதிநிலை வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். இதில் சராசரி வருவாய் அப்படிங்கிறது எதை காரி எதை குறிக்குது? விலையை குறிக்குது. எப்போவுமே விலை அப்படின்னு சொல்லிட்டா அது சராசரி வருவாயை குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும்? நல்லா கவனமாக வச்சுக்கணும். இப்போ பண்டத்தினுடைய அலகு என்ன, பண்டம் விற்பனை பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போ ஒன்று ரெண்டுன்னு விற்பனை பண்ணிகிட்டே வராங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ மூன்று அலகு விற்பனை செய்யப்படும் பொழுது என்ன விலையில் விற்கிறாங்க? ஒரு பண்டம் எட்டு ரூபா அப்படின்னு மூணு பண்டம் விற்பனை பண்ணுறாங்க. அப்போ மொத்த வருவாய் எவ்வளவு? எவ்வளவு? மூணு இன்ட்டு எட்டு இருபத்தி நாலு. அதுதான் மொத்த வருவாய்.
இப்போ நாலு பண்டம் விற்பனை பண்ணுறாங்க, கூடுதலாக ஒரு பண்டம் விற்பனை பண்ணுறாங்க. அந்த நாலு நாலு பண்டமும் என்ன விலையில் விற்பனை பண்ணுறாங்க? ஏழு ரூபா அப்படின்னு விற்பனை பண்ணுறாங்க. ஒரு பண்டம் ஏழு ரூபாய் மேனிக்கு நாலு பண்டம் விற்பனை பண்ணுறாங்க. அப்போ நாலு ஏழா இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மூணு பண்டம் விற்பனை பண்ணும்போது இருபத்தி நாலு, நாலு பண்டம் விற்பனை பண்ணும்போது இருபத்தி எட்டு. அப்போ மொத்த வருவாய் என்ன பண்ணியிருக்கு? இருபத்தி நாலுலேருந்து நாலுன்னு கூடியிருக்குது. ஸோ அந்த நாலு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இறுதி நிலை வருவாய். ஏன்னா கூடுதலாக ஓரளவு பண்டத்தை விற்பனை செய்வதால் மொத்த வருவாயில் ஏற்படக்கூடிய கூடுதல். அப்போ நாலு ரூபா கூடியிருக்குது. அதே நேரத்தில் விலைன்னு பார்த்தோம்னா விலை என்னவா இருக்குது? ஏழு. ஸோ விலை ஏழுனா சராசரி வருவாய் என்னது? ஏழு. சராசரி வருவாய் ஏழாக இருக்கிறது, இறுதிநிலை வருவாய் நாலாக இருக்கிறது. அப்போ சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் வெவ்வேறு அளவுகளாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த நம்ம அட்டவணையில் பார்க்குறோம். ஏன்னா மாறும் மாறாத விலையில் நம்ம என்ன பார்த்தோம்? சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இந்த அட்டவணையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சராசரி வருவாய் அல்லது விலையானது ஒரே சீராக குறைஞ்சிட்டே வருது. ஒரே பத்து ஒம்பது எட்டு ஏழுன்னு ஒரு பங்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இறுதிநிலை வருவாய் பார்க்குறோம். இறுதிநிலை வருவாய் என்ன ஆகுது? எட்டு ஆறு நாலு ரெண்டு அப்படின்னு ரெண்டு ரெண்டாக குறைஞ்சிட்டு வருது. அப்போ சராசரி வருவாய் ஒரு பங்கு குறைஞ்சிச்சுன்னா இறுதிநிலை வருவாய் என்னது? ரெண்டு பங்கு குறைகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த அட்டவணையில் பார்க்குறோம். ஸோ இந்த அட்டவணையை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வரைபடத்தை பார்க்குறோம். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் எப்படி இருக்குது? மேலிருந்து கீழ் நோக்கி செல்லக்கூடிய வளைகோடாக இருக்கிறது. ஏன் மேலிருந்து கீழ் நோக்கி வருகிறது அப்படின்னு சொன்னால் விலை என்ன ஆகுது? குறைஞ்சிக்கிட்டே வருது. சராசரி வருவாய் தான் விலைன்னு சொல்கிறோம். ரெண்டாவது சராசரி வருவாய் தான் அந்த நிறுவனத்தினுடைய தேவை கோடுன்னு கூட சொல்லலாம். நம்ம தேவை படிச்சிருக்கிறோம் இல்லையா, ரெண்டாம் இடத்துல படிச்சிருப்போம் தேவை வளைகோடு. தேவை வளைகோடு எப்படி இருக்கும்? மேலிருந்து கீழ் நோக்கி செல்லக்கூடிய கோடாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் என்ன இருக்குது, இந்த சராசரி வருவாய் கோடானது மேலிருந்து கீழ் நோக்கி செல்லக்கூடிய கோடாக இருக்கிறது. அதுக்கு கீழே எந்த கோடு அமைந்திருக்கிறது? இறுதிநிலை வருவாய் கோடானது அமைந்திருக்கிறது. ஏன் அதுக்கு கீழே வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சராசரி வருவாயை விட வேகமாக எது குறையுது? இறுதிநிலை வருவாய் குறையுது. அதான் சராசரி வருவாய் ஒரு பங்கு குறைஞ்சா இறுதிநிலை வருவாய் என்னது? ரெண்டு பங்கு குறையுது. அதனால தான் சராசரி வருவாய்க்கு கீழே இறுதிநிலை வருவாயானது அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த அட்டவணையில் பார்க்கும்போது சராசரி இறுதிநிலை வருவாய் பூஜ்ஜியம்னு சொல்கிறோம். எப்போ பூஜ்ஜியம்? ஆறு அலகுகள் விற்பனை செய்யப்படும் பொழுது மொத்த வருவாய் முப்பதாக இருக்கிறது. அப்போ இறுதிநிலை வருவாய் என்னது? பூஜ்ஜியம். அப்போ என்ன சொல்கிறோம்? இறுதிநிலை வருவாய் பூஜ்ஜியமாக இருக்கும் பொழுது மொத்த வருவாய் என்னவா இருக்கும்? உச்சத்தில் இருக்கும். இறுதிநிலை வருவாய் வந்து எதிர்மறையாக போகுதுன்னு வச்சுக்கோ. எது? மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலுன்னு அட்டவணையில் பார்க்குறோம் இல்லையா? அப்படி எதிர்மறையாக போகும்போது மொத்த வருவாய் என்னாது? குறைய ஆரம்பிச்சிருது. எப்படி? இருபத்தெட்டு இருபத்தி நாலு குறையுது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம இந்த வரைபடத்தில் பார்த்துருக்கோம். அப்போ மாறுகின்ற விலையில் வருவாய் கோடுகள் எப்படி இருக்கும்? வெவ்வேறு கோடுகளாக இருக்கும். ஏஆர் கோட்டிற்கு கீழே எம்ஆர் கோடு அமைந்திருக்கும். சராசரி வருவாய் ஒரு பங்கு குறைஞ்சா இறுதிநிலை வருவாய் ரெண்டு பங்கு குறையும். இறுதிநிலை வருவாய் பூஜ்ஜியமாக இருக்கும்போது மொத்த வருவாய் உச்சத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய், மாறும் விலையில் எப்படி இருக்கும், மாறாத விலையில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? மொத்த வருவாய் மாறும் விலையில் எப்படி இருந்தது, மாறாத விலையில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய், மொத்த வருவாய், இந்த வளைகோடுகளுக்கு இடையே என்ன தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சராசரி வருவாய்க்கும் இறுதிநிலை வருவாய்க்கும் மொத்த வருவாய்க்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்க்கணும். அதாவது முதல்ல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது ஏஆர் மற்றும் எம்ஆர் ரெண்டு வளைகோடு என்ன ஆகுது? மேலிருந்து கீழ் நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த வரைபடத்தை பாருங்கள். அந்த வரைபடத்தில் என்ன இருக்குது? ஏஆர் கோடு, எம்ஆர் கோடு ரெண்டுமே என்ன ஆகுது? கீழ் நோக்கி சரியக்கூடிய கோடாக இருக்கிறது. ஏஆர் கோட்டை விட எம்ஆர் கோடு என்னது? வேகமாக குறைகிறது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுதான் முதல் பண்பு. நம்ம ஏன்னு சொன்னால் ஏஆர் ஒரு பங்கு குறைஞ்சா எம்ஆர் ரெண்டு பங்கு குறையுது. அதனால தான் ஏஆர் கோட்டுக்கு கீழே எம்ஆர் கோடு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் எம்ஆர் கோடு, அதாவது இறுதிநிலை வருவாய் கோடானது நேர்மறையாக இருக்கும், அதாவது ப்ளஸில் இருக்கும். அப்படி நேர்மறையாக இருக்கும்போது மொத்த வருவாய் என்னாது? அதிகரிச்சுட்டே போகுது. அந்த வரைபடத்தில் பாருங்கள், மொத்த வருவாய் வளைகோடு என்னது? ஜீரோலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிட்டே வருது, அதிகரிச்சுட்டே வருது. அப்போ இறுதிநிலை வருவாய் என்ன ஆகுது? மேலிருந்து கீழ் நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது வந்து எப்படி இருக்குது? நேர்மறையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மூணாவது என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இறுதிநிலை வருவாயானது பூஜ்ஜியமாக இருக்கும்போது மொத்த வருவாயானது உச்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வரைபடத்தில் பாரு, அந்த இறுதிநிலை வருவாய் என்ன ஆகுது? எக்ஸ்ஹெச்சை தொடுற மாதிரி வந்துச்சா? அதே நேரத்தில் மொத்த வருவாய் வளைகோடு என்ன ஆகுது? அதனுடைய உச்சத்தில் இருக்குது. அப்போ இறுதிநிலை வருவாய் பூஜ்ஜியமாக இருக்கும்போது மொத்த வருவாய் என்ன இருக்குது? உச்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நாலாவது என்ன பண்பு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த இறுதிநிலை வருவாயானது எதிர்மறையாக செல்லுகிறது. அதாவது மைனஸில் போகுது, மைனஸு ரெண்டு நாலு ஆறுன்னு போயிட்டே இருக்கும். அப்படி எதிர்மறையாக போகும்போது மொத்த வருவாயானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ வரைபடத்தில் பார்த்தோம்னா அந்த இறுதிநிலை வருவாய் எம்ஆர் கோடு என்ன ஆகுது? எக்ஸ்ஹெச்சுக்கு கீழே வந்துடுது. கீழே வந்துட்டால் அது என்னது? எதிர்மறை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மொத்த வருவாய் என்ன ஆகுது? உச்சத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க குறைய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வரைபடத்தில் பார்க்குறோம். அடுத்தது இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த வருவாய் வளைகோடுகளுக்கும் தேவை நெகிழ்ச்சிக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்க்குறோம். வருவாய் வளைகோடுகளுக்கும் தேவை நெகிழ்ச்சிக்கும் உள்ள தொடர்பு. தேவை நெகிழ்ச்சின்னா பார்த்துருக்கோம் இல்லையா? நம்ம ஏற்கனவே நாலா ரெண்டாம் இடத்துல படிச்சிருப்போம். தேவை தேவை நெகிழ்ச்சின்னு பார்த்துருப்போம். தேவை நெகிழ்ச்சிங்கிறது என்னது? விலை மாற்றத்தினால் தேவை மாறுவது அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த தேவை நெகிழ்ச்சிக்கும் சராசரி வருவாய்க்கும் இறுதிநிலை வருவாய்க்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த அட்டவணையில் பார்க்குறோம். அந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்குறாங்க? விற்பனை செய்யப்பட்ட அலகுகள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க, விலை கொடுத்துருக்குறாங்க, மொத்த வருவாய், சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய், தேவை நெகிழ்ச்சி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த விற்பனை செய்யப்பட்ட அலகுகள் கூடிக்கிட்டே வருது. அதான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு கூடிக்கிட்டே வருது. விலையானது என்ன வருது? குறைஞ்சிக்கிட்டே வருது. மொத்த வருவாய் என்ன ஆகிட்டே வருது? அப்படியே கூடிக்கிட்டே எங்கே வரைக்கும்? உச்சத்து வரைக்கும் வருது. உச்சத்தில் வந்து சமநிலையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஐந்தாவது பண்டமும் ஆறாவது பண்டம் விற்பனை பண்ணும் பொழுது அந்த மொத்த வருவாய் என்னது? சமமாக இருக்கிறது. அப்படி சமமாக இருக்கிறத நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் தேவை நெகிழ்ச்சியானது ஒன்றுக்கு சமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அதான் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ தேவை நெகிழ்ச்சியை வச்சு வருவாய் கோடுகளை சொல்கிறோம். இப்போ தேவை நெகிழ்ச்சி ஒன்றுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா வருவாய் எப்படி இருக்கும்? அதான் மொத்த வருவாய் எப்படி இருக்கும்? அதிகரிச்சுக்கிட்டே போகும். சராசரி வருவாய் என்னாகும்? குறைஞ்சிக்கிட்டே வரும். இறுதிநிலை வருவாய் என்ன? குறைஞ்சிக்கிட்டே வரும். சராசரி வருவாயை விட இறுதிநிலை வருவாய் என்னாகும்? வேகமாக குறைஞ்சிட்டு வரும். ஸோ அதை தான் நம்ம அட்டவணையில் பார்க்குறோம். அதாவது elasticity of demand is greater than one அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி. தேவை நெகிழ்ச்சியானது ஒன்றுக்கு சமமாக இருக்கும்போது அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால் மொத்த வருவாயானது உச்சத்தில் இருக்கும், இறுதிநிலை வருவாய் என்னவா இருக்கும்? பூஜ்ஜியத்தில் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். தேவை நெகிழ்ச்சி ஒன்றுக்கு குறைவாக இருக்கும்போது என்னவா இருக்கும்? இறுதிநிலை வருவாயானது எதிர்மறையாக இருக்கும், மொத்த வருவாயானது குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் சராசரி வருவாய் என்னாகும்? குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் இந்த அட்டவணையில் பார்க்குறோம். ஸோ இந்த அட்டவணையை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த வரைபடத்தில் பார்க்குறோம். இந்த வரைபடத்தில் பாருங்கள், ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க, மேலேயும் கீழே படம் கொடுத்துருக்காங்க. மேல் படத்தில் வந்து சராசரி வருவாயும் இறுதிநிலை வருவாயும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு கீழ் உள்ள படத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்க? மொத்த வருவாய் வளைவோடு கொடுத்துருக்கு. எக்ஸ்ஹெச்சில் உற்பத்தியினுடைய எண்ணிக்கை கொடுத்துருக்குறாங்க, ஒய்ஹெச்சில் வருவாய் மேலே வருவாய் மற்றும் விலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியா? இப்போ ஏஆர் கோடு எம்ஆர் கோடு எப்படி இருக்குது? ஏஆர் குறையும் பொழுது எம்ஆர் குறைகிறது, அதை விட வேகமாக குறைகிறது, அதனால தான் அதுக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த ஏஆர் கோட்டில் பார்த்தோம்னா நம்ம அந்த தேவை நிகழ்ச்சியை வந்து புள்ளி குறிச்சிருக்கிறாங்க. அதாவது தேவை நிகழ்ச்சியானது ஒன்றுக்கு அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் சராசரி வருவாய் குறையுது, இறுதிநிலை வருவாயும் குறையுது, மொத்த வருவாய் என்ன ஆகுது? அதிகரிச்சுட்டே வருது அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது என்ன சொன்ன பாயிண்ட்டு, அந்த ஒன்றுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது இறுதிநிலை வருவாய் எப்படி இருக்கும்? நேர்மறையாக இருக்கும், அது ப்ளஸில் தான் இருக்குது. அதே நேரத்தில் என்ன பண்ணுறோம்? மொத்த வருவாயானது அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது எலாஸ்டிசிட்டி is equal to ஒன்று, இ ஈக்குவல் டு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதாவது தேவை நிகழ்ச்சி ஒன்றுக்கு சமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி ஒன்றுக்கு சமமாக இருக்கும்போது என்ன பார்க்குறோம்? இந்த இறுதிநிலை வருவாய் என்ன, அது எக்ஸ்ஹெச்சை தொடுற மாதிரி இருக்குது, அப்போ அது என்னது? பூஜ்ஜியம்.
ஒன்றுக்கு சமமாக இருக்கும்போது இறுதிநிலை வருவாய் பூஜ்ஜியமாக இருக்கிறது. மொத்த வருவாய் என்னவா இருக்குது? உச்சத்தில் இருக்குது. ஸோ அந்த ஒரு கோடு போட்டிருக்காங்க பார்த்தியா, அந்த elasticity of demand is equal to ஒன்று அப்படிங்கிற ஒரு நேர் கோடு வந்திருக்கா. அது என்ன பண்ணுறது? சராசரி வருவாயா அந்த எக்ஸில் தொடுற மாதிரி இருக்குது, மொத்த வருவாய்ண்டா உச்சத்தில் இருக்குது. அப்போ தேவை நிகழ்ச்சி ஒன்று சமமாக இருக்கும்போது மொத்த வருவாய் உச்சத்தில் இருக்கும், இறுதிநிலை வருவாய் பூஜ்ஜியத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கீழே என்ன பார்க்குறோம்? தேவை நிகழ்ச்சியானது ஒன்றுக்கு குறைவாக இருக்கிறது. அந்த நடு புள்ளி பார்க்குறோம்ல, ஈசிகள் ஒன்றுக்கு கீழே வரும்போது தேவை நிகழ்ச்சி ஒன்றுக்கு குறைவாக இருக்கிறது. அப்படி ஒன்றுக்கு குறைவாக இருக்கும்போது என்ன நடக்குது? அந்த சராசரி வருவாயானது இன்னும் நேர்மறையாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் இறுதிநிலை வருவாய் என்ன ஆகுது? எதிர்மறையாகி விடுகிறது. எப்படி வருது? மைனஸ் ரெண்டு, மைனஸ் நாலு, மைனஸ் ஆறு அப்படின்னு குறைஞ்சிட்டு வருது. அப்போ மொத்த வருவாய் என்ன ஆகுது? மொத்த வருவாயானது இருபத்தி எட்டு, இருபத்தி நாலு, பதினெட்டுன்னு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தேவை நிகழ்ச்சி ஒன்றுக்கு குறைவாக இருக்கும்போது சராசரி வருவாயானது நேர்மறையாக இருக்கும், இறுதிநிலை வருவாயானது எதிர்மறையாக இருக்கும், மொத்த வருவாயானது குறைந்து கொண்டே வரும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்த்துருக்குறோம். அப்போ தேவை நிகழ்ச்சியை வச்சு சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய், மொத்த வருவாய் அப்படிங்கிறதுக்குள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத இந்த அட்டவணை மற்றும் வரைபடத்திலேருந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வருவாய் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். வருவாய்னா என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம் தான் உற்பத்தி செய்த பண்டங்களை விற்பனை செய்வதால் கிடைக்கக்கூடிய மொத்த வருமானம் தான் வருவாய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வருவாயில் என்னென்ன பார்த்தோம்? மொத்த வருவாய், சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய்ன்னு பார்த்தோம். மொத்த வருவாய்ங்கிறது என்னது? விற்பனை செய்யப்பட்ட பண்டங்களை, மொத்த பண்டங்களை அந்த பண்டத்தினுடைய விலையால் பெருக்க கிடைக்கக்கூடியது மொத்த வருவாய். சராசரி வருவாய்ங்கிறது மொத்த வருவாயை விற்பனை செய்யப்பட்ட பண்டங்கள் எண்ணிக்கையால் வகுக்க கிடைப்பது சராசரி வருவாய். இறுதிநிலை வருவாய்ங்கிறது கூடுதலாக ஓரளவு பண்டத்தை விற்பனை செய்வதால் மொத்த வருவாயில் ஏற்படக்கூடிய கூடுதல் இறுதிநிலை வருவாய் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மூணு கருத்துக்களை வச்சு தான் அதனுடைய வளைகோடுகளானது மாறுகின்ற விலையில் எப்படி இருக்கும், மாறாத விலையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதே நேரத்தில் இந்த வருவாய் வளைகோடுகளுக்கு இடையே உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்துட்டோம். இந்த பாடத்திலேருந்து எதிர்பார்க்கக்கூடிய அதில் முக்கியமான கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வருவாய் கோடுகள், வருவாய் கோடுகளுடைய இயல்புகள் என்ன, சராசரி வருவாய், இறுதிநிலை வருவாய் கோடுகளுடைய இயல்புகள் என்ன. வேறு எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொன்னால், சராசரி வருவாய்க்கும் இறுதிநிலை வருவாய்க்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத தான் இந்த கேள்வியில் கேட்கலாம். பெரும்பாலும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பார்த்தீங்கன்னா இந்த வரைபடங்களை வச்சு வரக்கூடிய வினாக்கள் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தேவை நெகிழ்ச்சிக்கும் சராசரி வருவாய்க்கும் மொத்த வருவாய்க்கும் இறுதிநிலை வருவாய்க்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத வரைபடத்துடன் விளக்குக அப்படின்னு அவங்க கேட்கலாம். ஸோ இந்த மாதிரியான கேள்விகளை நம்ம அதிக அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரியா? அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னு சொன்னால் வருவாய்கள் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். சரியா? இப்போ இதை நீங்கள் நல்லா திருப்பி ஒருக்க பார்த்து தேர்வில் நல்லபடியாக எழுதணும் அப்படின்னு கேட்டுட்டு நன்றி, வணக்கம்.